அளவு ப்ளவுஸ் வச்சுட்டு எப்படி பேக் நெக் மார்க் பண்ணி கட் பண்ணுறது அப்படின்றத நேற்று வீடியோவில் நம்ம பார்த்தோங்க. Hi, welcome to Pavi designers. நம்ம நேற்று வீடியோலேயே வந்து ஃபுல்லாக கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேங்க பேக் நெக் எப்படி மார்க் பண்ணணும் கட் பண்ணணும் அப்படிங்கிறத. வீடியோ பார்க்காதவங்க நான் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன், செக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு இப்போ பேக் முடித்தோடனே அடுத்தது வந்து ஹேண்டு தாங்க. அப்படியே பேக்குக்கு அப்படியே ஆப்போசிட்டில் இருக்கிறது தாங்க ஹேண்டு. இந்த ஸ்பேஸ் வந்து பேக்கோடது, அதுக்கு அப்படியே ஆப்போசிட்டில் இருக்கிற இங்கே தாங்க ஹேண்டு. ஆல்ரெடி ரெண்டு ஃபோல்டு இருக்கும், அதில் ஆல்ரெடி ஒரு மடிப்பு மடிச்சிருப்போம், அதை மறுபடியும் இன்னொரு ஃபோல்டு பண்ணிக்கிறேங்க. இந்த மாதிரி ரெண்டு ஃபோல்டு பண்ணோம் அப்படின்னா நம்மளுக்கு நாலு துணி கிடைக்கும். இதுலேயே நம்மளுக்கு ரெண்டு கையும் வந்துருங்க. இந்த மாதிரி நல்லா மடிச்சுக்கோங்க. நாலு ஃபோல்டு சரி சமமாக வச்சுட்டு மடிச்சுக்கோங்க. மடிச்சுட்டு இப்போ வந்து மடிச்சிருக்கு இல்லைங்களா, அதை வந்து நம்ம சைடும் ஓப்பனாக இருக்கிறத நம்மளுக்கு ஆப்போசிட் சைடு பார்த்த மாதிரி வச்சுக்கோங்க. வச்சுட்டு சென்டரில் வந்து அடையாளம் தெரியறதுக்காக சும்மா நம்மளோட ஹேண்டில் இந்த மாதிரி ஒரு மார்க் மாதிரி போட்டுக்கோங்க. அடுத்தது ஹேண்டை வந்து மடித்து தைக்கிறதுக்காக கால்லேருந்து அரை இன்ச் வரைக்கும் நம்ம மார்க் பண்ணிக்கலாங்க. நம்மளுக்கு எவ்வளோ வேணுமோ அவ்வளோ தூரம் நம்ம மார்க் பண்ணிக்கலாம். அரை இன்ச், அதிகபட்சம் அரை இன்ச் வரைக்கும் நீங்கள் மார்க் பண்ணிக்கோங்க ஹேண்டு மடித்து தைக்கிறதுக்கு. நெக்ஸ்ட் இது எல்லாமே நம்ம வந்து அளவு ப்ளவுஸ் அளவு ப்ளவுஸ் வச்சுட்டு எப்படி மார்க் பண்ணுறோன்னு பார்க்குறோங்க. உங்களுக்கு சப்போஸ் நான் அளவு எடுத்து எனக்கு பண்ணணும் அப்படின்னாலும் நீங்கள் வந்து உங்களுக்கு என்ன டவுட்ஸ் இருந்தாலும் நீங்கள் கமெண்ட்டில் சொல்லலாம். நாங்கள் ஒவ்வொரு சப்ஸ்கிரைபர் ரெக்வஸ்ட் படி தாங்க வீடியோஸ் எல்லாமே ஆட் பண்ணிகிட்டு இருக்கோம். உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்தது அப்படி இல்லைன்னா எந்த மாதிரி வீடியோஸ் வேணும் அப்படின்னாலும் நீங்கள் கமெண்ட்டில் வந்து ரைட் பண்ணலாம். அதே மாதிரி நிறைய பேர் வந்து வீடியோ பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாமையே பார்த்துட்ருக்கீங்க. ஸோ ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். நெக்ஸ்ட்டு வந்துட்டு இந்த மாதிரி அன்ஈவனாக கொஞ்சம் கிளாத்தெல்லாம் இருந்தாலும் கட் பண்ணி விட்டுருங்க. இப்போ நான் வந்து ஒரு ஹாஃப் இன்ச்சுக்கு இந்த மாதிரி ஹேண்டில் கோடு போட்டுக்கிறேங்க. கண்டிப்பாக வந்து இந்த ஒரு ஃபைவ் டேஸ் இந்த நாங்கள் வந்து ஃபைவ் டேஸ் சீரீஸ் பிளான் பண்ணியிருக்கோங்க. இந்த ஃபைவ் டேஸ் முடியறதுக்குள்ளே கண்டிப்பாக வந்து உங்களாலேயும் ஒரு ப்ளவுஸை வந்து க மார்க் பண்ணிவிட்டு கட் பண்ணி ஸ்டிச் பண்ண முடியுங்க. இந்த வீடியோஸ் பார்த்துட்டே கூட நீங்கள் வந்து பண்ணலாம். கண்டிப்பாக உங்களுக்கு வந்து புரியும். அப்படி புரியலனாலும் நீங்கள் யூடியூப், இன்ஸ்டாகிராம் ரெண்டுலேயுமே டவுட்ஸ் கேட்கலாம், நாங்கள் கண்டிப்பாக கிளாரிஃபை பண்ணுவோம். இப்போ வந்துட்டு ஹாஃப் இன்ச்சுக்கு கோடு போட்டாச்சுங்க. அடுத்தது வந்து நம்ம அளவு ப்ளவுஸில் கையோட போர்ஷன் எடுத்துக்கலாங்க. எடுத்துட்டு அதையும் வந்து ஃபோல்டிங் சைடு, இப்போ நம்ம இந்த சைடு ஃபோல்டிங் ரெண்டு பக்கமும் பாருங்கள், இந்த பக்கமும் மடிச்சிருக்கணும், நம்மக்கிட்ட இருக்கிற லைனிங் துணியும் ஃபோல்டிங்காக இருக்கணும். அந்த மாதிரி எடுத்துக்கோங்க. ரெண்டு ஃபோல்டிங் சைடையும் எடுத்துகிட்டு இப்போ இந்த கோட்டு மேலே நம்ம ஒரு ஹாஃப் இன்ச் விட்டுருக்கோம் இல்லைங்களா, அந்த கோட்டு மேலே கையோட கீழ் கையை வைங்க. கீழ் கையை வச்சுட்டு நான் சொல்கிற இடத்துல மட்டும் மார்க் பண்ணுங்கள். ஹேண்டு வந்து ரொம்ப ரொம்ப ஈஸிங்க. ஒரு நாலு மார்க் இருந்தாலே போதும், ஹேண்டை வந்து நம்ம ஈஸியாக ட்ரா பண்ணிடலாம்.
ஃபஸ்ட்டு வந்து இந்த மாதிரி நல்லா கரெக்டாக வச்சுக்கோங்க. கிளாத்தை ஹாஃப் இன்ச்சில் கரெக்டாக வச்சுட்டு எவ்வளோ கையோட அகலம் அப்படின்னு ஃபஸ்ட்டு கீழ் கையோட அகலத்துக்கு ஒரு மார்க் பண்ணிடுங்க. அடுத்தது வந்து உயரம் எவ்வளோ வருது அப்படின்னு அதுக்கு ஒரு மார்க் பண்ணிடுங்க. உங்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்குங்க. ஹேண்டை பொறுத்த வரைக்கும் டக்குன்னு முடிச்சிடலாம். அடுத்தது வந்து உயரத்துக்கு வந்து ஒரு மார்க்கு. நான் உயரத்துக்கு மார்க் பண்ணிவிட்டு அதுக்கு மேலே அரை இன்ச் வந்து விட்டுருக்கேங்க. நான் அது எதுக்காகன்னு சொல்கிறேன். நெக்ஸ்ட்டு இந்த ப்ளவுஸோட ஹேண்டு ஜாயின் பண்ணியிருக்காங்க பாருங்கள், ஒரு தேல் தெரியுதுங்களா? அந்த இடத்துல ஒரு மார்க் பண்ணிக்கோங்க. இந்த இடத்துல ஒரு மார்க்கு, அதுக்கு மேலே ஒரு ஒரு ஹாஃப் இன்ச்சுக்கு மேலே ஒரு மார்க்கு. அடுத்தது ப்ளவுஸ் கையோட அகலத்துக்காக ஒரு மார்க் பண்ணிவிட்டு ப்ளவுஸை எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இப்போ இந்த கோட்டு எல்லாமே ஜாயின் பண்ணுறது தாங்க. நீங்கள் வந்து போன வீடியோ பார்த்துருந்தீங்க அப்படின்னாலே உங்களுக்கு ரொம்ப புரிஞ்சிருக்கும். நான் வந்து அளவுகள் எப்படி விடணும்னு சொல்லியிருப்பேன். கழுத்துனா கால் இன்ச்சு, ஆம்ஹோல்னா அரை இன்ச் அப்படின்னு சொல்லியிருப்பேன். இப்போ நம்ம இந்த அரை இன்ச்சு விட்டுருக்கோம் இல்லைங்களா, அது வந்து அந்த ஆம்ஹோலில் ஜாயின் பண்ணுறதுக்காக தான். இதில் கட் பண்ணி வர்றதை தான் அங்கே நம்ம ஜாயின் பண்ண போகிறோம். அதனால் இதுக்கு வந்து அரை இன்ச் நம்ம விட்டுருக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்துட்டு அதுக்கு நம்ம மேலே போட்டோம் இல்லைங்களா ப்ளவுஸோட ஹைட்டு, அந்த இடத்துல ஒரு ஸ்ட்ரெயிட் லைன் போட்டுக்கோங்க. அடுத்தது வந்து கையோட கீழ் கையோட உயரம் நம்ம மார்க் பண்ணோம் இல்லைங்களா, அந்த இடத்துலையும் ஒரு ஸ்ட்ரெயிட் லைன் போட்டுக்கோங்க. அடுத்தது ப்ளவுஸோட அகலம் எவ்வளோ தூரம் வருதோ அதுக்கும் ஒரு கோடு இந்த மாதிரி போட்டுக்கோங்க. போட்டுட்டு நம்ம இப்போ என்ன பண்ணோம் அப்படின்னா சென்டர் பாயிண்ட்டை இப்படி மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணிவிட்டு இப்போ வந்து நம்ம வந்து ஆம்ஹோல் ஸ்கேல் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று இருக்குங்க. இதில் நான் எவ்வளோ பேர் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருக்கீங்கன்னு தெரில அந்த ஸ்கேலை. எனக்கு வந்து அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. அதுவும் பொதுவாகவே நீங்கள் வந்து இப்போ தான் கற்றுக்கிறீங்க, நான் இனிமேல் தான் என்னோடய ஜேர்னியே ஸ்டார்ட் பண்ண போகிறேன் அப்படின்னா இந்த ஆம்ஹோல் கையோட ஃப்ரண்ட்டு வெட்டுறதெல்லாம் ரொம்ப சிரமமாக இருக்கும். எக்ஸ்பீரியன்ஸ்டான பீப்புளுக்கு தான் அந்த ஷேப்லாம் வரும் அப்படின்னு சொல்லிட்டு நிறையா இருக்குங்க. ஆனால் இந்த ஒரு ஸ்கேல் இருந்தாலே போதும், நீங்கள் எவ்வளோ பெரிய பிகினராக இருந்தாலுமே உங்களால் அந்த ஷேப் வந்து எடுக்க முடியுங்க. அதை நான் எப்படி அப்படின்றத எக்ஸ்பிளைன் பண்ணுற பாருங்கள். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி அளவுகள் நான் இப்போ சொல்லியிருக்க மாதிரி நீங்கள் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு ஹேண்ட்லாம் ரொம்ப பர்ஃபெக்டாக வருங்க. இப்போ இந்த இந்த பக்கத்தை ஆப்போசிட் சைடு போட்டுட்டு நம்ம ஜஸ்ட்டு கையால் தட்டினோம் அப்படின்னாலே இந்த ட்ரேஸ் அப்படியே விழுந்துடும். இதை வந்து அப்படியே வந்து ஒரு மார்க்கர் எடுத்து ட்ரா பண்ணிக்கோங்க. மேலே வரைஞ்சிருக்கிறது கையோட ஹைட்டு, கீழே நான் வரைஞ்சிருக்கிறது வந்து ப்ளவுஸை வச்சுட்டு மார்க் பண்ணேன் இல்லைங்களா, கை எது வரைக்கும் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாயிண்டில் அந்த மார்க்குங்க. இது வந்து கையோட அகலம், மொத்த அகலம் வந்து மார்க் பண்ணிக்கிறேன். அதே மாதிரி கீழே ஒரு ஹாஃப் இன்ச்சுக்கு நம்ம தைக்கிறதுக்காக ஒரு கோடு போட்டிருந்தோம் இல்லைங்களா, அந்த கோடையும் இந்த மாதிரி போட்டுக்கலாங்க.
எல்லாமே கம்ப்ளீட்டாக இந்த மாதிரி ட்ரா பண்ணிக்கோங்க. அதே மாதிரி ஹேண்டில் வந்து சென்டர் பாயிண்ட்டை மறக்காமல் மார்க் பண்ணிக்கோங்க. மேலே ப்ளஸ் கீழே ரெண்டு இடத்துலையும் சென்டர் பாயிண்ட்டை மார்க் பண்ணிக்கோங்க. இதுதாங்க ப்ளவுஸோட ஹேண்டை நீங்கள் வந்து இப்படி தான் வந்து பண்ணணும். இப்படி பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்ப பர்ஃபெக்டாக வருங்க அந்த ஷேப்பு. இப்போ இதுதாங்க வந்து ஆம்கோல் ஸ்கேலு. இந்த ஸ்கேல் வந்து ஆம்கோல் கர்வ் ஸ்கேலுங்க. இந்த ஸ்கேல் இருந்தாலே போதும், நீங்கள் வந்து ஈஸியாக இந்த ஷேப் வந்து எடுத்துடலாங்க. இப்போ நான் வந்து ட்ரா பண்ணியிருக்கிறது பேக் ஹேண்டோடதுங்க. நான் வந்து இந்த ஸ்கேலை எந்த டைரக்ஷனில் வச்சு இதை வரைஞ்சேன் அப்படின்றத இப்போ எழுதி முடிச்ச வாட்டி எக்ஸ்பிளைன் பண்ணுறேங்க. ரொம்ப ஈஸியாக இருக்கும். நீங்கள் பிகினராக இருந்தீங்கன்னா கூட ஷேப் வந்து ரொம்ப சூப்பராக எடுத்துடலாங்க. இதில் எப்படி இருக்கோ அதை அப்படியே வச்சு வரைஞ்சிடலாம். இந்த ஸ்கேலில் பார்த்தீங்க அப்படின்னா பேக் வரைகிறதுக்கு என்ன பண்ணணுன்னா, ஃபஸ்ட்டு அந்த ஏரோ மார்க் இருக்குது இல்லைங்களா, அதை வந்துட்டு மேலே அப்வர்ட் டைரெக்ஷனில் வச்சுட்டு அப்படியே ட்ரா பண்ணணும். இப்போ நான் ஸ்கேலை வச்சு காட்டுறேன் பாருங்கள். அந்த மாதிரி தான் நீங்கள் வந்து பேக் நெக்கை சாரி பேக் வரையணும், ஹேண்டோட பேக்கு. இப்போ நான் வச்சுருக்கேன் பாருங்கள். நம்ம அந்த மேலே வந்து இது போட்டிருக்கோம் இல்லைங்களா, சென்டர் பாயிண்ட் மார்க் பண்ணியிருக்கோம்ல, அந்த சென்டர் பாயிண்ட்டில் வச்சுக்கோங்க ஸ்கேலை. வச்சுட்டு கீழே எவ்வளோ தூரம் அகலம்னு வச்சுருக்கோம் பாருங்கள், அந்த இடத்துல வச்சுட்டு அப்படியே அதோட ஷேப்பில் நீங்கள் வரைஞ்சிடுறீங்க. வரைஞ்சி முடிச்சிடணுங்களா? இதுதான் நம்மளோட பேக்கு. அடுத்தது ஃப்ரண்ட்டுக்கு நம்ம எப்படி குடையணும் அப்படின்னா ஒரு இன்ச் தள்ளி விட்டுறணுங்க. இந்த மாதிரி ஒரு இன்ச் தள்ளி வச்சுட்டு ஸ்கேலை வந்து கரெக்டாக அந்த ஒரு இன்ச்சில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு நெக்ஸ்ட்டு வந்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக அட்ஜஸ்ட் பண்ணிட்டே வரணும். நம்மளோட எவ்வளோ அகலத்துக்கு வச்சுருக்கோமோ அவ்வளோ அகலத்துக்கு அட்ஜஸ்ட் பண்ணிட்டே வந்து அங்கே ஒரு லைன் மறுபடியும் ட்ரா பண்ணிங்க அப்படின்னா இதாங்க நம்மளோட ஃப்ரண்ட்டு. ஃபஸ்ட்டு நீங்கள் வைக்கும்போது அப்வர்ட் டைரெக்ஷனில் இருக்கணும், அதாவது குட்டியாக இருக்கிற பகுதி மேலே இருக்கணும். நீங்கள் ஃப்ரண்ட்டு வரையும் போது இந்த மாதிரி இருக்கணுங்க. இப்படி இருந்தது அப்படின்னா உங்களுக்கு பர்ஃபெக்டாக இருக்குங்க. இந்த டைரெக்ஷன் மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க, அப்வர்ட் டவுன்வர்ட் டைரெக்ஷன் மட்டும். அதை மட்டும் வச்சுட்டு நீங்கள் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு அழகாக வந்து ஹேண்டு கட்டாகி வருங்க. இப்போ இவ்வளோ தாங்க ஹேண்டில் மார்க்கே. நம்ம மார்க் பண்ணி முடிச்ச வாட்டி கட் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து அரை இன்ச் விட்டுருணுங்க. அதுக்கடுத்தது ப்ளவுஸோட ஹைட்டு, அதுக்கப்புறம் ப்ளவுஸோட கையோட கீழ் கை எவ்வளோ வருது அப்படின்றது, அடுத்தது ப்ளவுஸோட அகலம். அவ்வளோதாங்க. மொத்தம் மூணே மூணு மார்க் நீங்கள் வந்து பண்ணிக்கலாம். பண்ணிவிட்டு எல்லாத்தையும் இந்த மாதிரி ஸ்ட்ரெயிட் லைன் போட்டுக்கோங்க. போட்டுட்டு இந்த ஆம்கோல் கர்வ் ஸ்கேலை வச்சுட்டு நீங்கள் அழகாக பேக்கு அண்டு ஃப்ரண்ட்டு ரெண்டையுமே கட் பண்ணி ஈஸியாக எடுத்துக்கலாங்க. இப்படி ஈஸியாக கட் பண்ணி எடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஸ்டிச் பண்ணுறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நான் கட் பண்ணுற மாதிரி கட் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு வந்து நம்ம இந்த மாதிரி கரெக்டாக நம்ம போட்டிருக்கோம் இல்லைங்களா ஷேப்பு, இந்த கோட்டு மேலேயே அப்படியே கட் பண்ணிட்டு வாங்க.
அதே மாதிரி இதில் மார்க் பண்ணியிருக்கிற எல்லா மார்க்ஸையுமே நீங்கள் வந்து சிசர் வச்சு கட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் வந்து உங்களுக்கு தைக்கும்போது அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ யூஸ்ஃபுல்லாக இல்லை அப்படின்னாலும் தைக்கும்போது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இருக்கிறதுலே ஹேண்ட் போர்ஷன் தாங்க உங்களுக்கு ரொம்ப ஈஸி. அதே சேம் டைமில் நிறையா மிஸ்டேக்ஸ் வரதும் ஹேண்டில் தாங்க வரும். லூஸ் வர்றது ப்ளஸ் சுருக்கம் வர்றது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே இந்த ஹேண்டில் தான் வரும். அதனால் இந்த மாதிரி ஸ்கேல் வச்சு நீங்கள் பண்ணும்போது உங்களுக்கு அதில் எந்த சுருக்கமும் வராது. எக்ஸ்பீரியன்ஸ்டு பீப்புள் மாதிரி தான் நீங்களும் வந்து ப்ளவுஸை வந்து பண்ணுவீங்க. இப்போ வந்து நம்ம கட் பண்ணிட்டோங்க ப்ளவுஸோட ஹேண்டை. நெக்ஸ்ட்டு வந்து ஃப்ரண்ட் மட்டும் இப்போ நம்ம தனியாக இந்த கோடு போட்டிருக்கோம் இல்லைங்களா, அதை மட்டும் தனியாக கட் பண்ணி எடுத்துக்கணும். இப்போது இந்த மாதிரி ஒரு சைட் மட்டும் ஜாயின் பண்ணியிருக்கோம். அதை வந்து சிசர் வச்சு இந்த மாதிரி கட் பண்ணி விட்டுருங்க. கட் பண்ணி விட்டு கிளாத்தை வந்து இப்போ ரெண்டாக ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு சொன்ன மாதிரி தான் எங்கெங்கெல்லாம் மார்க்ஸ் இருக்கோ அந்த மார்க்ஸ் எல்லாத்தையுமே கட் பண்ணி விட்டுருங்க. கட் பண்ணி விட்டுட்டு இப்போ வந்து ப்ளவுஸை வந்து ரெண்டாக ஓப்பன் பண்ணிக்கணுங்க. ஓப்பன் பண்ணிட்டு அந்த ஹேண்டில் ஃப்ரண்ட் வரைஞ்சிருக்கோம் இல்லைங்களா, அதையும் வந்து அதே அதோட ஷேப்க்கே வந்து கட் பண்ணி எடுத்துருங்க. கட் பண்ணி எடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு நீட்டாக ஹேண்டு வந்து ரெடி ஆயிருங்க. மேக்ஸிமம் வந்து எல்லா கரெக்ஷன்ஸ் எல்லாத்தையுமே கட்டிங்லேயே சரி பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா ஸ்டிச்சிங்க்கு போகும்போது நீங்கள் அழகாக அந்த மார்க் பண்ணியிருக்கிற இடத்துல மட்டும் கட் பண்ணி ஸ்டிச் பண்ணிகிட்டே இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அளவுகள் எல்லாமே கரெக்டாக வருங்க. எல்லாத்தையுமே கட்டிங்லேயே சரி பண்ணிக்கோங்க ஸ்டிச்சிங் போகும்போது. அப்போ தான் உங்களால் ரொம்ப ஈஸியாக குயிக்கான நேரத்தில் ஸ்டிச் பண்ண முடியும். ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் டு தேர்ட்டி மினிட்ஸ்க்குள்ளேயே நீங்கள் வந்து ஒரு ப்ளவுஸை டக்குன்னு முடிச்சிடலாம். இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் பார்க்கணும் அப்படின்னா நம்மளோட சேனல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோவில் ஃப்ரண்ட் நெக் எப்படி கட் பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாங்க. Thank you for வாட்சிங்.